நமது ஸ்ரீசங்கரா காட்சியில் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிக்கணித பஞ்சாங்க ரீதியாக தற்பொழுது நடைபெற உள்ள அந்த சனி பயிற்சியினுடைய பொதுவான பலன்களைப் பற்றி அறிந்து கொள்வதற்கும் ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய சக்கரா தொலைக்காட்சியின் சார்பாக வருகின்ற இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் அன்று மாலை ஆறு மணி அளவில் சென்னை டி நகர் வாணிமஹால் மினி ஹாலில் ஒரு நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அங்கே அனைவரையும் நேரடியாக வாய்ப்பு அடியேனுக்கு ஸ்ரீதர் மேடம் அவர்களும் சனி கிரகத்தை பற்றிய பொதுவான தகவல்களை பற்றி அடியேனும் உங்களோடு விவாதிக்க இருக்கிறோம் நேயர்கள் அனைவரும் நேரடியாக அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது எங்களுக்கு

இன்று இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ இன்றைய தினம் கிரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை திதி பார்த்தோம்னா தேய்பிரை தசமி திதி நாளைய தினம் அதிகாலை ஐந்து மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதனை தொடர்ந்து தேய்பிரை ஏகாதசி திதியானது வந்துவிடுகிறது வந்து விடுகிறது இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்ராடம் நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதனை தொடர்ந்து திருவோணம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை அதாவது உத்ராடம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது அதனை தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பரிகம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் என்பது பகல் ஒரு மணி முப்பத்தி ஒரு நிமிடத்திற்கும் சந்திர உதயம் என்பது இரவு இரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரையிலும் யமகண்டம் என்பது பகல் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும் குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் பகல் ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்து விட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் இருக்கார்